அனைவருக்கும் வணக்கம். இது எல்லோருக்கும் எளிய பொருளியல் என்ற நிகழ்ச்சியாகும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னாங்க, குறைந்து செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதி அப்படிங்கிற இந்த விதியாகும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு இட்லி சாப்பிட்றத பற்றி சொல்ல போகிறேன். ஒரு சுவையாக இருக்கும், கேளுங்களேன். இப்போ எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, தாங்க முடியாத பசி. இப்போ அவ்வளவு பசி, அதான் ரொம்ப முக்கியமானது. எனக்கு தட்டில் ஒரு 5 இட்லி வைக்கிறாங்க, சட்னி சாம்பார் வைக்கிறாங்க. நான் இப்போ சாப்பிட்றேன். முதல் அந்த இட்லி நான் சாப்பிடும் பொழுது எனக்கு அந்த மன நிறைவு ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் முதல் இட்லி சாப்பிடும் பொழுது. ஏன்னா ரொம்ப பசியாக இருந்தேன். ரெண்டாவது இட்லி சாப்பிடும் பொழுது அந்த மன நிறைவு கொஞ்சம் குறையும். இப்படியே ஒவ்வொரு இட்லிக்கும் வரும் பொழுது அந்த மன நிறைவு குறைஞ்சிட்டு எனக்கு ஆறாவது இட்லி வைக்கிறேன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவேன், ஐயோ போதும், என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ இதுதான் இந்த விதி. இதை நம்ம எழுதக்கூடாது. நம்ம கல்லூரியில் மாணவர்கள் சொல்லிக் கொடுத்தோம்னா இந்த உதாரணம் சொல்லி கொடுத்தா அந்த இட்லி எனக்கு 5 இட்லி வச்சாங்க அப்படின்னு எழுதுனா மார்க் போட மாட்டாங்க. இது உதாரணத்துக்காக சொல்கிறது. இதோடைய கருத்து, அதோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு பொருளை நாம் தொடர்ந்து நுகரும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இறுதிநிலை பயன்பாடு அது குறையும் அப்படிங்கிறது தான் இந்த விதி. தொடர்ந்து ஒரு பொருளை நுகரும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கூடுதல் அந்த மன நிறைவு குறையும் அப்படிங்கிறது. இப்போ இந்த லா என்ன அப்படின்னாங்க, குறைந்து செல் அப்படின்னா குறைந்து செல்லுதல், மார்ஜினல் அப்படின்னு சொல்லுவோம். மார்ஜினல் யூட்டிலிட்டி அப்படின்னா இறுதி நிலை பயன்பாடுன்னு சொல்கிறோம். மார்ஜினல் அப்படின்னா பொருளாதாரத்தில் கூடுதலாகங்கிறது அர்த்தம். ஒன்றோட ஒன்று கூடுதல். ஒரு இட்லி சாப்பிட்றோம், அடுத்தது இன்னொரு இட்லி சாப்பிட்டா அது கூடுதல். அதேமாரி யூட்டிலிட்டி அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா பொருளாதாரத்தில் மன நிறைவு அப்படின்னு சொல்கிறோம், அதாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தொடர்ந்து ஒரு பொருளை நாம் சாப்பிடும் பொழுது கூடுதலாக அந்த பொருளை நுகரும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மன நிறைவு குறைந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது இந்த விதி. இப்போ இந்த விதியை முதன் முதல்ல சொன்னது யார் அப்படின்னா கோசன் அப்படிங்கிற ஒரு இந்த விதியை சொன்னதுனால இந்த விதிக்கு கோசன்ஸ் ஃபர்ஸ்ட் லா, கோசனின் முதல் விதி என்று பெயர் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.